யோகலட்சுமிக்கும் தங்கக்காளிக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy anniversary to you. யோகலட்சுமிக்கும் தங்கக்காளிக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy anniversary to you. யோகலட்சுமிக்கும் தங்கக்காளிக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy anniversary to you. யோகலட்சுமிக்கும் தங்கக்காளிக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy anniversary to you. யோகலட்சுமிக்கும் தங்கக்காளிக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy anniversary to you. யோகலட்சுமிக்கும் தங்கக்காளிக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy anniversary to you. யோகலட்சுமிக்கும் தங்கக்காளிக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy anniversary to you. யோகலட்சுமிக்கும் தங்கக்காளிக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy anniversary to you. யோகலட்சுமிக்கும் தங்கக்காளிக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy anniversary to you. யோகலட்சுமிக்கும் தங்கக்காளிக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy anniversary to you. யோகலட்சுமிக்கும் தங்கக்காளிக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy anniversary to you. யோகலட்சுமிக்கும் தங்கக்காளிக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy anniversary to you. யோகலட்சுமிக்கும் தங்கக்காளிக்கும் இனிய திருமண நாள் வாழ்.